அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹில் அலீம் நுஸல்லி வ நுஸல்லிம் அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். சென்ற தொடரில் பெருநாள் அன்று செய்ய வேண்டிய சுன்னத்தான காரியங்களை பற்றி பார்த்தோம். இப்பொழுது இந்த பெருநாள் அன்று நாம் செய்ய வேண்டிய இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் ஸதகத்துல் ஃபித்ர். நோன்பு பெருநாள் அன்று ஏழைகளுக்கு வழங்கப்பட வேண்டிய தர்மம். சதகத்துல் ஃபித்ர் என்பது கட்டாய கடமையா? இதை கொடுப்பதனால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு ஹதீஸில் வருகின்றது, ஃபரல் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜகாத்துல் ஃபித்ரி துஹரத்தலி சாயிமி மினல் லக்வி வரஃபஸ் வ துஹமத்தலில் மசாகீன். ஏழைகளுக்கு உணவாகவும் நோன்பாளிகள் நோன்பு வைத்த நிலையில் செய்த சிறிய தவறுகள், தேவையில்லாத வார்த்தைகள், தீய வார்த்தைகள் இவற்றையெல்லாம் தூய்மைப்படுத்துவதற்காகவும் இந்த சதகத்துல் ஃபித்ர் என்பது கட்டாய கடமையாக்கப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாய கடமையாக்கினார்கள். சரி, இந்த சதகத்துல் ஃபித்ர் யாரெல்லாம் கொடுப்பது கொடுக்க வேண்டும், அவர்கள் யாருக்காக எல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தா, சாஃபியாக்களை பொறுத்தவரையிலும் அவருக்காகவும் அவருடைய குடும்பத்தினர்களுக்காகவும் அன்றாட செலவுகள் போக மீதம் இருக்கக்கூடிய அந்த செல்வம் வந்து சதகத்துல் ஃபித்ர் கொடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னா அவங்க சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது கட்டாய கடமையாயிடுச்சு. அவங்க யாருக்காகவெல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டா, அவருக்காகவும் அவருடைய பொறுப்பில் இருக்கக்கூடிய குடும்பத்தினர்கள், பெற்றோர்கள், தாய் தந்தை, மனைவி, பிள்ளைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்திற்காகவும் சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது கட்டாய கடமையாக இருக்கின்றது. ஆனால் ஹனஃபியாக்களை பொறுத்தவரையிலும் அந்த பெருநாள் அன்று ஜக்காத்துடைய நிசாப் அளவிற்கு அவங்க எடுத்த செல்வம் இருக்குது அப்படின்னா தான் அவங்க மேல சதகத்துல் ஃபித்ர் கட்டாய கடமையாகுது. ஜக்காத்துடைய நிசாப் அளவு என்னன்னா, தங்கத்துல வந்து எண்பத்தி ஏழு கிராம், வெள்ளியில வந்து அறுநூத்தி பன்னெண்டு கிராம் இது பணமாகவோ அல்லது பொருளாகவோ இருக்குது அப்படின்னா அவங்க மேல சதகத்துல் ஃபித்ர் என்பது கட்டாய கடமையாயிருச்சு. அவங்க யாருக்காகவெல்லாம் கொடுக்க வேண்டும் அப்படின்னு கேட்டா, அவருடைய அவருக்காகவும் அவருடைய பருவ வயதை அடையாத சிறிய பிள்ளைக்காகவும் சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது கட்டாய கடமை. அப்ப நான் பருவ வயதை அடைந்த பிள்ளை, பெற்றோர், மனைவி இவங்களுக்கெல்லாம் கொடுக்க தேவையில்லைன்னு கேட்டா அவர்களுக்கு கொடுக்கிறது மிகவும் சிறந்ததாக இருக்கிறது இருக்கின்றது. ஆனால் கட்டாய கடமை கிடையாது. சரி, சதகத்துல் ஃபித்ர் வந்து நம்ம எந்த நேரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் நம்ம மேல கட்டாய கடமையாகுது அப்படின்னு கேட்டா, சாஃபியாக்களை பொறுத்தவரையிலும் பெருநாளுடைய பிறை பார்த்ததிலிருந்து, அதாவது பெருநாளுக்கு முந்தின நாள் மகரிப்ல வந்து பெருநாளுடைய பிறை பார்ப்பாங்க. அந்த பெருநாளுடைய பிறை பார்த்ததிலிருந்து அந்த சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது கட்டாய கடமையாயிருச்சு. ஹனஃபியாக்களை பொறுத்தவரையிலும் இந்த பெருநாள் அன்று ஃபஜருடைய தொழுகையை தொழுகுவாங்கல்ல, அதிலிருந்து அந்த சதகத்துல் ஃபித்ர் கொடுப்பது கட்டாய கடமையாக ஆகின்றது. இதுக்கு முன்னாடியே நம்ம கொடுக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக கொடுக்கலாம். ஏன் அப்படின்னா அமல்கள் வந்து ரெண்டு வகைப்படும், உடல் சார்ந்த அமல்கள், பொருள் சார்ந்த அமல்கள்னு சொல்லிட்டு. இந்த உடல் சார்ந்த அமல்கள் எல்லாமே நேரம் வந்ததுக்கு அப்புறம் தான் செய்யணும். உதாரணமா நம்ம தொழுகை எடுத்துக்கிட்டோம்னா லுஹருடைய வக்து வந்ததுக்கு அப்புறம் தான் லுஹருடைய தொழுகை நம்மளால தொழுக முடியும். அப்பதான் அது கூடும். அதுக்கு முன்னாடி தொழுதோம்னா கூடாது. அதே போல நோம்பும் ரமலான் மாசம் வந்ததுக்கு அப்புறம் தான் ரமலானுடைய நோன்பு வைக்க முடியும். அதுக்கு முன்னாடி ரமலானுடைய நோன்பு வச்சோம்னா கூடாது. ஆனால் பொருள் சார்ந்த வணக்கங்களை பொறுத்தவரையிலும் உதாரணமாக இப்ப ஜக்காத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருஷம் பூர்த்தி ஆன உடனே இந்த ஜக்காத்து நம்ம மேல கட்டாய கடமை ஆயிடுச்சு. ஆனால் ஒரு வருஷம் பூர்த்தி ஆவதுக்கு முன்னாடி கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுப்பது கூடும். அதே போன்றுதான் சதகத்துல் ஃபித்ரும் பெருநாள் அன்று நம்ம கொடுப்பது வந்து கட்டாய கடமையாக தான் ஆகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி கொடுக்கலாமான்னா தாராளமாக கொடுப்பது கூடும். சரி, இந்த சதகத்துல் ஃபித்ர் வந்து நம்ம எந்த நேரத்துக்குள்ள கொடுத்து முடிச்சிடணும் அப்படின்னு கேட்டா, ஒரு ஹதீஸில் வருகின்றது, மன் அத்தாஹா கபுல சலாத்தி ஃபஹிய சதகத்துன் மக்பூலத்துன் வமன் அத்தாஹா பாத சலாத்தி ஃபஹிய சதகத்துன் மின் சதகாத். எவர் ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு முன்னால் சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கின்றாரோ அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. எவர் ஒருவர் பெருநாள் தொழுகைக்கு பின்னால் சதகத்துல் ஃபித்ரை கொடுக்கின்றாரோ அது எப்போதும் கொடுக்கக்கூடிய சதக்காவிலிருந்து ஒரு சதக்கா தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ் வருகின்றது. அதாவது என்னன்னா, பெருநாள் தொழுகைக்கு முன்னாடியே சதகத்துல் ஃபித்ரை நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சதகத்துல் ஃபித்ர் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்ட நம்மளுடைய கடமைகள் நீங்கப்பட்டு அதனுடைய முழு பலன்கள் நம்ம பெற்றுக்கொள்வோம். ஆனால் பெருநாள் தொழுகைக்கு பின்னாடி சதகத்துல் ஃபித்ரை கொடுக்குறோம் அப்படின்னா அதனுடைய முழு பலன்கள் நமக்கு கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய கடமை நீங்காது. எப்போதும் யாருக்காவது ஏதாவது சதக்கா கொடுப்போம்ல, அதே மாதிரியான ஒரு சதக்காவாக தான் சதகத்துல் ஃபித்ர் நிறைவேறும் அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் இந்த ஹதீஸில் வருகின்றது. அதனால பெருநாள் தொழுகைக்கு முன்னாடியே இந்த சதகத்துல் ஃபித்ர் நம்ம கொடுத்து முடிச்சிடணும். சரி, இந்த சதகத்துல் ஃபித்ர் வந்து நம்ம யாருக்கெல்லாம் போயிட்டு கொடுக்குறது அப்படின்னு கேட்டா, ஆஹ் ஜக்காத் நம்ம யாருக்கு கொடுப்போமோ அவங்க எல்லாத்திற்காகவுமே சதகத்துல் ஃபித்ரை கொடுப்பது தாராளமாக கொடுக்கும். ஜக்காத் நம்ம யாருக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், இன்னம சதகாத்துல் லில் ஃபுகராய் வல் மசாகீன் வல் ஆமிலீன அலைஹா வல் முஅல்லஃபத்தி குலூபுஹும் வஃபி ரிகாப் வல் காரிமீன வஃபி சபீலில்லாஹ் வப்னி சபீலி ஃபரீலத்தன் மினல்லாஹி வல்லாஹு அலீமுன் ஹக்கீம். இது வந்து இந்த குர்ஆன் ஆயத்துல வந்து அல்லாஹ் எட்டு நபர்கள் சொல்றான். ஆனா இந்த காலத்துல வந்து நம்ம பிரபலமா பார்க்கக்கூடியது பொதுவா எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய நபர்கள் யாருன்னு கேட்டா ஒரு மூன்று நபர்கள், ஃபக்கீர்கள், மிஸ்கீன்கள், அது கடனாளிகள். இவங்க மூணு நபர்கள் தான் இருக்காங்க. இந்த ஃபக்கீர்கள்லாம் யாருன்னு கேட்டா அன்றாட தேவையை பூர்த்தி செய்வதற்கு கூட அவங்களுக்கு வந்து போதுமான சக்தி இருக்காது. அவங்க கிட்ட அவங்களுக்கு சதகத்துல் ஃபித்ர் நம்ம தாராளமாக கொடுக்கலாம். ரெண்டாவது யாருன்னா மிஸ்கீன்கள், அவங்களுடைய அன்றாட தேவையை பூர்த்தி செய்வதற்கு போதுமான சக்தி இல்லாதவர்கள், இவர்களுக்காகவும் சதகத்துல் ஃபித்ர் தாராளமாக கொடுக்கலாம். மூணாவதா கடனாளிகள். எப்படிப்பட்ட கடனாளியா இருக்கணும்னா அவருடைய அந்த கடனை வந்து வாங்கிட்டு திருப்பி கொடுக்க முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு அதுலயே அவர் மிகப்பெரிய ஒரு ஏழை ஆயிருப்பார்ல, அது மாதிரியான ஒரு கடனாளிகளுக்கு இந்த சதகத்துல் ஃபித்ரை கொடுப்பது தாராளமாக கூடும். சரி, அதுக்கு அடுத்ததா வந்து இறுதியாக இந்த சதகத்துல் ஃபித்ருடைய அளவு, சதகத்துல் ஃபித்ர் எந்த அளவு கொடுக்கறது வந்து நமக்கு கூடும் அப்படின்னு கேட்டா இமாம்கள் மத்தியில் வந்து பல கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றது. ஆனால் நம்மளுடைய தமிழ்நாடு தமிழ்நாட்டுடைய காசியார் அவங்க அறிவித்திருக்கக்கூடிய அந்த கருத்து, அது மட்டும் இல்லாம பல இமாம்கள் ஒத்துக்கொள்ளக்கூடிய கருத்து என்னன்னா, சாஃபியாக்கள் வந்து மூணு கிலோ இருநூறு கிராம் கொடுக்க வேண்டும், ஹனஃபியாக்கள் வந்து ரெண்டு கிலோ நானூறு கிராம் கொடுக்க வேண்டும். ஆனால் சாஃபியாக்கள் வந்து பொருளாக மட்டும்தான் கொடுக்கணும், கோதுமை, அரிசி இதே மாதிரி பொருளாக மட்டும்தான் கொடுக்கணும். ஆனால் ஹனஃபியாக்களை பொறுத்தவரையிலும் அவங்க பொருளாகவும் கொடுக்கலாம், அல்லது அந்த அதாவது கோதுமை அரிசியாகவும் கொடுக்கலாம், அல்லது அதனுடைய தொகை அது எவ்வளவு ரேட்டோ அதனுடைய காசை கூட கொடுப்பது தாராளமாக கூடும். இதுவெல்லாம் இந்த சதக்கத்துல் ஃபித்ருடைய சட்டங்கள். சதக்கத்துல் ஃபித்ரை சரியான முறையில் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரியட்டும். வாஹிர் தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.